நேயர்களுக்கு வணக்கம். நீண்ட நாட்களாக உள்ள உங்கள் நோய்கள் ரெண்டு மாதங்களில் முழுவதுமாக குணமாகவும், அதே நேரத்தில் உங்களது அத்தியாவசிய இன்றியமையாத செலவுகளுக்கு எந்த அலுவலகத்தில் சென்று வேலை செய்யாமல் அல்லது சொந்த தொழில் செய்யாமல் கிடைக்கவும் இதுவரை எந்த மகானும் சொல்லாத சுலபமான வழி காட்டுகிறார் ஷேக்ஸ்பியர் என்ற அவதார புருஷர் மற்றும் நடமாடிக்கொண்டிருந்த தெய்வம். இன்று நாம் கற்றுக்கொள்ளப் போவது என்னவென்றால், இதுவரை எந்த மகானும் சொல்லாத, இனி எதிர்காலத்தில் எந்த மகானாலும் சொல்ல முடியாத உங்கள் எல்லோருக்கும் மிகவும் அத்தியாவசியமான விஷயம் ஆகும். வாய்மையே வெல்லும் என்பார்கள். வாய்மை என்றால் உண்மை. உண்மையை மட்டுமே எழுதிய மூன்று புத்தக ஆசிரியர்களான Ralph Waldo Emerson, doctor Edward Bach, M B B S, M R C S மற்றும் ஷேக்ஸ்பியர். எமர்சன் எழுதிய Essays என்ற புத்தகத்தை முழுவதும் படிக்க வேண்டாம். இங்கொன்றும் அங்கொன்றுமாக பக்கங்களை புரட்டி பார்க்கும் பொழுது அதில் உள்ள எந்த வாக்கியம் உங்களை கவர்ந்து இழுக்கிறதோ அதை உங்கள் தலைக்குள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இதனால் உங்களுக்கு ஒரு மலையை கையால் தூக்கிவிடலாம் என்ற மனோதைரியம் மற்றும் உடல் பலம் வந்துவிடும். இதுதான் எமர்சன். அடுத்தபடியாக ஷேக்ஸ்பியர் என்பவர் உண்மையை மட்டுமே எழுதினார். எல்லா புத்தக ஆசிரியர்களும் பொய் எழுதினார்கள். ஆகையால் சிறிதளவாவது உண்மையை சொல்லாவிட்டால் வாசகர்கள் தன்னை கல்லால் அடிப்பார்கள் என்று சிறிதளவு உண்மை எழுத வேண்டும் என்று ஷேக்ஸ்பியர் எழுத்துக்களிலிருந்து மேற்கோள் காட்டி எழுதினார்கள். ஆனால் ஷேக்ஸ்பியர் எவரையும் மேற்கோள் காட்டி எழுதவில்லை. எந்த புத்தக ஆசிரியரை எடுத்துக்கொண்டாலும் அவர் ஐநூறு ஆயிரம் பக்கம் எழுதினாலும் அல்லது பல பாகங்கள் வால்யூம்ஸ் எழுதினாலும் அவரது தீம் கரு ஒன்றாக மட்டுமே இருக்குமே அல்லாது ஒன்றுக்கும் மேற்பட்டதாக இருக்காது. எமர்சனின் தீம் என்னவென்றால் மனித வாழ்க்கை சம்பந்தமாக ஒட்டுமொத்தமாக எல்லா கேள்விகளுக்கும் ஆன்மீகம் உள்பட அவர் ஒருவர் மட்டுமே பதில் சொல்கிறார். அடுத்தபடியாக ஷேக்ஸ்பியர் புத்தகத்தில் உள்ள அவரது தீம் கரு என்னவென்றால், நீங்கள் அவரது புத்தகங்கள் பூராவும் படிக்க வேண்டாம். வாரம் ஒரு தடவை அரை மணி நேரம் செலவழித்து இங்கொன்றும் அங்கொன்றுமாக புரட்டி அதில் உள்ள எந்த வாக்கியம் உங்களை கவர்ந்து இழுக்கிறதோ அதை மனதில் வைத்துக்கொண்டு அன்றாட வாழ்க்கையில் பின்பற்றி வாருங்கள். இதனால் உங்களது நோய்கள் எவ்வளவு வருடமாக இருந்தாலும் நீங்கள் கற்பனை செய்து பார்க்க முடியாத அளவு அதிசயித்தக்க விதத்தில் ரெண்டு நாலு மாதங்களில் குணமாகிவிடும். தவிர அலுவலகத்தில் முப்பது நாட்கள் என தினம் எட்டு மணி நேரம் வேலை அல்லது சொந்த தொழில் ஏதும் செய்யாமலும் அன்றாட அத்தியாவசியமான தேவைக்கு பணம் எவர் மூலமாக உங்களுக்கு எவர் மூலமாகவோ உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். இதுதான் ஷேக்ஸ்பியர். அவரது தீம் அல்லது கரு நான் பின்பற்றிய அவரது இரண்டு வாக்கியங்கள் என்னவென்று சொல்கிறேன். Never pray more, abandon all remorse. நீங்கள் பிரார்த்தனை செய்யும் நேரத்தை குறித்து கொண்டு உங்களுக்கு வருத்தம் தரக்கூடிய விஷயங்கள் மனதில் தோன்றினால் அவைகளை விரட்டி அடித்து விடுங்கள். இது ஒன்றுதான் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம். இதை செய்து வந்தால் ரெண்டு நாலு மாதங்களில் உங்கள் உடலில் உள்ள நோய்கள் பஞ்சாய் பறந்துவிடும். இந்த வீடியோவை முன்பு பார்த்தவர்களின் அனுபவம் இதுதான். தேவையான விஷயங்கள் அல்லது பொருட்கள் எவரோ உங்களுக்கு இலவசமாக கொண்டு வந்து கொடுப்பார்கள். விவேகானந்தர் வாழ்க்கையை பாருங்கள். அவர் பன்னெண்டு வருடம் தியானம் செய்து என்ன பலன் கிடைத்தது என்றால், அவர் ரயிலில் பிரயாணம் ஒரு சமயம் செய்து கொண்டிருந்த பொழுது அவருக்கு எதிராக உட்கார்ந்திருந்த ஒரு பணக்காரர் காசு கொடுத்து ரயில்வேயில் முழு சாப்பாடு வாங்கி சாப்பிட்டார். விவேகானந்தரை ஏளனமாக பார்த்து தன்னிடம் காசு இருப்பதால் விருப்பப்பட்ட பொருட்களை வாங்கி சாப்பிட முடியும் என்றும், விவேகானந்தரிடம் பணம் இல்லை என்பதால் அவர் வாங்கி சாப்பிட முடியாது என்றும் சொன்னார். உடனே விவேகான விவேகானந்தர் பாதாம் அல்வா, லட்டு போன்றவை வாங்கி சாப்பிட முடியுமா என்று கேட்டார். அதற்கு அந்த பணக்காரர் அதெல்லாம் ரயில்வே ஸ்டேஷனில் கிடைக்காது என்று சொன்னார். உடனே விவேகானந்தர் கேட்டார், சற்று முன்பு பணம் இருந்தால் எல்லாம் வாங்கி சாப்பிடலாம் என்று சொல்கிறீர்கள், இப்பொழுது லட்டு பாதாம் அல்வா வாங்க முடியாது என்று சொல்கிறீர்கள் சொல்கிறீர்கள் ஏன் இந்த முரண்பாடு? ஒரு சில நிமிடங்கள் கழித்து ஒரு வேலைக்கார தோற்றமுள்ள நபர் அந்த ரயில் பெட்டிக்குள் தன் இரண்டு கைகளிலும் சாப்பாடு கேரியர் மற்றும் இரண்டு தட்டு கொண்டு வந்து சுவாமி விவேகானந்தர் முன்னால் ஒரு தட்டை வைத்து, சுவாமி தங்களுக்கு சாப்பாடு கொண்டு வந்துள்ளேன் என்று சாப்பாடு பரிமாறினார். அதில் உள்ள ஐட்டங்கள் என்னவென்றால், அந்த பணக்காரர் ரயில்வே ஸ்டேஷனில் வாங்கிய எல்லா ஐட்டங்களும் அதில் இருந்தது. விவேகானந்தர் அந்த சாப்பாடு கேரியர் கொண்டு வந்த நபரிடம், லட்டு பாதாம் அல்வா கொண்டு வந்திருக்கிறாயா என்று கேட்டதற்கு அந்த வேலையாள், ஆமாம் கொண்டு வந்திருக்கிறேன் என்று இரண்டாவது கேரியரிலிருந்து லட்டு பாதாம் அல்வா எடுத்து அவருக்கு பரிமாறினார். உடனே விவேகானந்தர் அந்த வேலையாளிடம் அந்த பணக்காரரை காண்பித்து, அவர் பணம் வைத்திருந்தாலும் லட்டு, பாதாம் அல்வா வாங்க முடியாதாம், அவருக்கும் கொடு என்று சொன்னவுடன் தன்னிடம் இருந்த இரண்டாவது தட்டை அந்த பணக்காரன் முன்பு வைத்து லட்டு, பாதாம் அல்வா பரிமாறினார். விவேகானந்தர் பன்னெண்டு வருடம் தியானம் செய்து சமாதி நிலை, ஆன்ம தரிசனம் கிடைக்கப்பட்டதால் அவர் நினைத்த மாத்திரத்தில் அவருக்கு தேவையான சாப்பாடு, இனிப்புகள் எவரோ கொண்டு வந்து கொடுத்தார். நமக்கும் அவ்வாறு நடக்க நாற்பத்தி ரெண்டு வருடம் தியானம் செய்ய வேண்டிய அவசியமில்லை. ஏனெனில் இயற்கை குறுக்கு வழியைத்தான் வைத்துள்ளது. ஏக்சியம் என்றால் எல்லோராலும் சரி என்று ஒப்புக்கொள்ளப்பட்ட விஷயம். ஒரு ஏக்சியம் என்ன சொல்கிறது என்றால் இயற்கை குறுக்கு வழியைத்தான் வைத்துள்ளது. Nature works in short ways. இந்த குறுக்கு வழியை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார் ஷேக்ஸ்பியர். விவேகானந்தர் நம்மை விட எந்த விதத்திலும் உயர்ந்தவர் அல்ல. இதேபோல் நாம் விவேகானந்தரை விட எந்த விதத்திலும் தாழ்ந்தவர்கள் அல்ல. விவேகானந்தருக்கு நினைத்த மாதிரி நினைத்தவுடனே உணவு பண்டங்கள் வந்தது போல் நமக்கும் நடக்க நாம் செய்ய வேண்டியது, வருத்தம் தரக்கூடிய விஷயம் ஏதாவது ஞாபகத்திற்கு வந்தால் அதை விலக்கிவிட வேண்டும், ஒதுக்கிவிட வேண்டும். இதுதான் நான் செய்ய நாம் செய்ய வேண்டியது. இந்த முறையை பின்பற்றி பல வாசகர்கள் தனக்கு தேவையான பொருள்கள் எல்லாம் நல்லபடியாகவே கிடைக்கிறது, தேவையான பணம் வருகிறது, வருடக்கணக்கில் உள்ள நோய்கள் நினைத்து பார்க்க முடியாத விதத்தில் குணமாகி உள்ளன என்று சொல்லிய வண்ணம் உள்ளனர்.